படிச்சு ஊருக்கே வந்துட்டீங்க. படிச்சு ஊருக்கே வந்துட்டீங்க. சில பேர் ஊரை விட்டே போக முடியாதுங்க ஐயா, வழி இல்லை, வாய்ப்பு இல்லை, சொந்த ஊர்லேயே இருக்கு. பெரிய கோட்டையாக கட்டி வச்சிருக்கீங்க.
இருங்க, எல்லாரும் எங்கே இருங்க, எல்லாரும் இங்கே இருங்க. இருங்க.
இல்ல இருக்கட்டும்ண்ணா, நான் முருகண்ணா.
போயிருக்கா? யார் போயிருக்கா? பாலுமாடா. நீங்க போங்க. இல்லடா.
மைக் ஏற்ற சொல்றாங்க.
CRPF please.
அண்ணா ஒரு சைடு வாங்கண்ணா கொஞ்சம்.
Sir please sir, sir 2 minutes
கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணா.
Sir, 2 minutes, 2 minutes, sir.
sir.
கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Sir, sir, one question, sir. Sir, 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 one question, one question.
மரியாதை நிமித்தமாக பார்க்க வந்தேன். சொல்லுங்க ஐயா.
இல்ல, தேர்தல் பிரச்சாரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
எல்லாம் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குங்கன்னா நம்முடைய வெற்றி வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அண்ணன் இங்கே நிற்கிறாங்க. தஞ்சாவூரில் மக்களுடைய ஆதரவு பெரும் ஒரு எழுச்சியாக இருக்குது. நான் ஐயா அவர்களுடைய நீண்ட காலமாக ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
இருங்க, கூப்பிடுறாங்க.
சமீபத்தில் ஐயாவை சென்னையில் இடத்துல சந்தித்த பொழுது கூட நான் சொல்லியிருந்தேன், ஐயா தஞ்சாவூர் வரும்போது நேரில் உங்கள் இல்லத்துக்கு வர்றேன், ஒரு கப் காஃபி உங்களோட நான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காக ஐயா வந்து ஐயாவுடைய குடும்பத்தின் மீது எங்களுடைய தலைவர்கள் எல்லோருக்கும் பெரிய மரியாதை இருக்குது. அதனால் இன்றைக்கி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது ஐயாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்து விட அரசியல்லாம் விட்டுருங்கண்ணே, நான் எல்லாத்தையும் நீங்கள் அரசியல் பாக்ஸ்குள்ளே போட்டு அடைக்கக்கூடாது.
இல்ல, இதுல எதுவும் அரசியல் உள்நோக்கம் எதுவும் இருக்கா?
அண்ணே
ஒரு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வந்து ஒரு பாஜக மாநில தலைவர் வந்து சந்திக்க வந்திருக்கீங்க, இதுல ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா?
இது ஆனால் இது வந்து காங்கிரஸ் மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் இல்லைங்கண்ணா. அண்ணாமலை ஐயா வாண்டையார் ஐயாவை பார்க்க வந்திருக்காங்க, அவ்வளோதான். இந்த குடும்பத்தினுடைய பாரம்பரிய மரியாதைக்காக பார்க்க வந்திருக்கீங்க.
ஐயா, 1820 கோடி வந்து இது வரி.
அண்ணா கொஞ்சம் நவுந்துருங்கண்ணா ப்ளீஸுங்கண்ணா. அண்ணா அண்ணா பிரச்சாரத்துக்கு
அண்ணே பிரச்சாரத்தில் இதெல்லாம் பேசி எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. அண்ணே பிரச்சாரத்துக்கு வாங்க, எல்லாம் பேசுகிறேன் வாங்க.
என்ன மிச்சம் என்ன? வாங்க, தலைவரோட.
ஐயா
மூவ் பண்ண, மூவ் பண்ண, மூவ் பண்ண, மூவ் பண்ண.
அண்ணா ஏறுங்க. அண்ணா வாங்க, நீங்க ஏறுங்க.
அண்ணே வாங்க.
தள்ளி விட்டுறாங்க.
நன்றி அண்ணா.
வாங்க.